ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூரியும் பூரி குருமாவும் தான் செய்ய போகிறோம். பூரி குருமா செய்கிறதுக்கான தேவையான பொருள் பார்த்துடலாம். இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து குட்டி குட்டியாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் பூண்டு எல்லாம் நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன்.
സവാനയിലെ ഊരിലുള്ള ശ്വാസമെടുത്തത്
இங்கே ஒரு உருளைக்கிழங்கு, பெரிய உருளைக்கிழங்கா எடுத்து வேக வச்சு இதை மசிச்சு விட்டுக்கணும்.
മസായിമാരുടെ പതിനായിരക്കണക്കിന് മൃഗങ്ങളെ
அப்புறம் ஒரு மூடி தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன். இது கூட கொஞ்சம் கசகச, சோம்பு, ஒரு 2 பச்சை மிளகா, கொஞ்சம் பொட்டுக்கடலை போட்டு அரைச்சோன்னா நல்லாயிருக்கும்.
ഈ വന്യജീവി സങ്കേതത്തിൽ താമസിക്കുന്നു.
மாவு பசைஞ்சு வச்சுருக்கேன்.
ഈ മൃഗങ്ങളെ വേട്ടയാടും.
இப்போ நம்ம குருமா எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க.
ആ മൃഗങ്ങളുടെ ഇടയിൽ കടുവകൾ, ചീറ്റകൾ, ലിറ്റിൽ ജിറാഫുകൾ, സീബ്രകൾ, കാട്ടുപോത്തുകൾ, ഹിപ്പോകൾ, അങ്ങനെ നിരവധി പതിനായിരക്കണക്കിന് മൃഗങ്ങളോടൊപ്പം ഏതാണ്ട് ഒരാഴ്ച വാസം.
ஒரு குக்கரை எடுத்துக்கிட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கணும்.
ഒപ്പം കെനിയയിലെ മറ്റു കാഴ്ചകൾ, മസായി
எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடாகணும். பிரியாணி இலை, பட்டை. இப்போது வெங்காயம் வதங்கினோன்னே அடுத்து நம்ம பூண்டு சேர்த்துக்கிறோம். பூண்டும் சேர்த்து வதங்கட்டும். வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு நம்ம தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறோம். நான் 2 பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல கட் பண்ணி வச்சுக்கோங்க, 2-3 பேர் சேர்ந்தாப்புல. இது நல்லா இப்போ வதங்கட்டும்.
കാലിപ്സോ ബോട്ടിലാണ് സീ ലയൺ സന്ദർശിച്ചത്.
இப்போது வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. அடுத்து நம்ம இது கூட என்ன சேர்த்துக்க போகிறோம்னு கேட்டால், நம்ம வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கேன் உருளைக்கிழங்க சேர்த்துக்க போகிறோம்.
എന്നാൽ ഇപ്പോൾ പുതിയ ബോട്ടുകളും സർവീസ് നടത്തുന്നുണ്ട്. അതിലും കാണാം നിരവധി ആളുകളെ.
இது பாருங்கள், இந்த மாதிரி நான் மசிச்சு வச்சுருக்கேன்.
കിഴക്ക് ഉൾക്കടലിലേക്ക് ആളുകളെ നിറഞ്ഞു.
நீங்களும் இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து நம்ம உருளைக்கிழங்கு சேர்த்துக்க போகிறோம்.
നൂറോളം ആളുകളുമായാണ് ഇത്തരം ബോട്ടുകൾ സർവീസ് നടത്തുന്നത്. ഇത് ഹോട്ട് ബേ ഹൈറ്റ്സ് എന്ന ഭാഗമാണ്. അവിടെ പുതിയ ജനവാസ ഇടങ്ങൾ വളർന്നുകൊണ്ടിരിക്കുന്നു.
உருளைக்கிழங்கு சேர்த்து வதக்கி விட்டுட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்க போகிறோம்.
ഞങ്ങളുടെ ബോട്ട് ബ്രേക്ക് വാട്ടറിനകത്തേക്ക് കയറി. ഉൾക്കടലിൽ നിന്ന് ബ്രേക്ക് വാട്ടറിനകത്തേക്ക് കയറുമ്പോഴാണ് ഹോട്ട് ബേ ഹാർബറിലേക്ക് എത്തുന്നത്. ഹോട്ട് ബേ ഹാർബറിലേക്ക് ചെല്ലുമ്പോൾ അങ്ങകലെ മുകളിൽ ഒരു കാസിൽ കാണാം.
அடுத்து இது கூட நம்மளுக்கு குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறேன்.
ലിച്ചൻസ്റ്റൈൻ കാസിൽ എന്നാണ് അതിന്റെ പേര്. ജർമ്മൻ വംശജനായ സൗത്ത് ആഫ്രിക്കൻ ബിസിനസ്മാൻ തോന്നിയ ഒരു ഭ്രാന്തൻ ആശയമായിരുന്നു കാസിൽ നിർമ്മാണം.
அடுத்து நான் கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம தான் காரத்துக்கு மிளகாய் சேர்த்துக்கிறவாசி நம்ம ஒன்றும் சேர்க்க வேண்டியதில்லை.
ഇപ്പോൾ അത് പൊതുജനങ്ങൾക്ക് വാടകയ്ക്ക് നൽകി വരികയാണ്.
இது நல்லா கொஞ்சம் நாளைக்கு கொதிக்கட்டும்.
വേറെയും ബംഗ്ലാവുകൾ മലമുകളിൽ കാണാം. അവിടെയൊക്കെ എങ്ങനെയാണ് ചിപ്പികൾ എന്നിവയുടെ ഓണത്തോടുകൂടെയുള്ള കൗതുക വസ്തുക്കൾ.
இப்போது இந்த குருமா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோன்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் விழுதை சேர்த்துக்கிறோம்.
പക്ഷേ ഇവിടെ വന്നിരിക്കുകയാണ് എല്ലാവരും. സംഘത്തിലുള്ളവരോട് ഗൈഡ് മുഹമ്മദ് പറഞ്ഞു, കുറഞ്ഞ വിലയ്ക്ക് ഇത്തരം സാധനങ്ങൾ കിട്ടുന്ന സ്ഥലമുണ്ടെന്ന്, അവിടേക്ക് പോകാമെന്നും.
சேர்த்து குக்கரை ஒரே ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விட்டு மூடி இறக்கிட்டோன்னா டேஸ்டான குருமா ரெடி.
പാശ്ചാത്യർ വളരെ കൂടുതലായി എത്തുന്ന ഒരു സ്ഥലമാണ് കേപ്പ് ടൗണും പരിസരങ്ങളും.
இந்த இப்போ குக்கரை விசில் போட்டு விட்டுறலாம். ஃப்ரெண்ட்ஸ், குக்கரை போட்டு ஒரே ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
இப்போது குக்கர் நல்லா விசில் வந்து அடங்கிடுச்சு. நம்ம அப்புறம் குக்கர் நல்லா விசில் வந்து அடங்கினோடனே குக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா குருமா ரெடி ஆகிட்டு கருவேப்பிலை கொத்தமல்லியெல்லாம் போட்டு இறக்கிக்கலாம். இப்போது குருமா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு பூரி குருமா ரெடி. நம்ம உருளைக்கிழங்கோட வேக வச்ச வெள்ளை கொண்டக்கடலை இல்லைன்னா வேக வச்ச பட்டாணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அதை சேர்த்துக்கல, நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம புதினா கொத்தமல்லியெல்லாம் சேர்த்து குருமாவை இறக்கிற வேண்டியதுதான். வேலை முடிஞ்சிடுச்சு குருமா வேலை. சப்போஸ் நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றலை அப்படின்னு சொன்னோன்னா நம்ம வதக்கின பொருளோட கொஞ்சோண்டு கடல மாவை கரைச்சி நல்லா தண்ணியாக கரைச்சி ஊற்றிட்டோன்னா இன்னும் குருமா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் இல்லைங்கிற பட்சத்தில் தான் நான் அந்த சொல்கிறேன். குருமா ரெடி. வாங்க, இப்போ நான் பூரி போடுறதுக்கு சப்பாத்தி மாவு இந்த மாதிரி திரட்டி எடுத்துக்கிட்டேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூரி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பூரி போட்டு எடுத்துகிறோம். போட்டிருக்கேன் இப்போ ஒன்று. அடுத்து ஒன்று போட்டுக்கலாம். நான் மாவு கூட சோடாப்பு மற்ற எதுவுமே சேர்க்கலை. ஆனால் பூரி நல்லா உப்பி வந்துடுச்சு. நீங்களே எதுவும் போட வேணாம், ஏன்னா குழந்தைக்கெல்லாம் கொடுக்குறப்ப கொஞ்சம் வயிற்றுக்கு தொந்தரவாக இருக்கும். எதுவும் போடாமல் சாதாரணமாக மாவு பசைங்க. கொஞ்சம் லைட்டான வெந்நீரில் கொடுத்து பிசைஞ்சோன்னா நமக்கு சாஃப்டாகவும் மிருதுவாகவும் இருக்கும்.
இப்போ பூரி போட்டு எடுத்தாச்சு. இங்கே பாருங்கள், பூரி நல்லா உப்பி வந்திருக்கு. நான் வந்து பிராண்டட் கோதுமையெல்லாம் எடுக்கவே இல்லை, ஆசீர்வாத் இந்த மாதிரி எதுவுமே. சாதாரணமாக ரேஷன்லாம் வாங்கி கோதுமையை சுத்தம் பண்ணி அரைச்சி அதில் செஞ்ச பூரி தான் அது. எவ்வளோ உப்பி வந்திருக்கு பார்த்தீங்களா? அடுத்து குருமாவும் ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். பாய்.